பல்கலைக்கழகத்துக்கு ரெண்டு பரிமாணம் இருக்கு. ஒன்று, தங்களுடைய அந்த புத்தகங்களுக்குள் தலையை நீட்டிக்கொண்டு தலையை கொண்டு புதைத்து போட்டு அதுக்குள்ளே இருக்கின்ற ஒரு ஆய்வாளர்களும் அறிக்கைகளும் இருக்கின்றார்கள். இன்னும் ஒன்று, பல்கலைக்கழகங்களில் உண்மையாக இப்படியான விடயங்களை பகிர்கின்ற விடயங்களை ஈடுபடுகின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பிரதீபராஜா அவர்கள் போல மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் எத்தனையோ பொறியியல் விரிவுரையாளர்கள் பேராசிரியர்கள் இருக்கின்றார்கள்.
இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பிரதீபராஜை குறிப்பிடுகிறீர்கள்.
இந்த விடயங்கள் மிக துல்லியமாக
அவரை இன்று வடமாகாணம் பயன்படுத்துகிறது. அவர் தன்னுடைய முயற்சியால் தன்னுடைய ஆய்வுக்குட்படுத்திய தகவல்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிற ஊடகங்களில் பேசுகிறார். அவரை ஒரு துறை சார்ந்தவராக அல்லது அனர்த்தத்தை கையாளக்கூடிய ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் அல்லது அங்கிருக்கக்கூடிய முக்கிய கட்டங்களில் அவரை பயன்படுத்துகிறார்கள்.
இல்லை. ஏன்னு சொன்னா கடந்த காலத்தில் நான் அப்படி ஒரு விடயத்தை அறிந்திருந்தேன். ஒரு தலைமை
செல்வின் அவர்களே, செல்வின் அவருடைய பங்களிப்பு ஆளுநரின் கூட்டத்துக்கு அழைக்கின்ற போது எப்போது மழை வரும், நாளையும் நாளை மறுதினமும் மழை வராது. மாவட்ட அரசாங்க அதிபரின் கூட்டத்துக்கு அழைக்கும் போது எத்தனை நாளைக்கு மழை பெய்யும், இத்தனை நாளைக்கு பெய்யாது. சுகாதார அதிகாரிகளின் கூட்டத்தில் எப்படியான மழைகள் நீங்கள் இப்படியான ஒன்றுக்கு அப்படியான ஒரு பிரதீபராஜை பயன்படுத்துவதனாலும் சரி என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ஒரு முறையாக அவரை கையாண்டிருக்கின்றார்களா?
அதாவது யாழ்ப்பாண கச்சேரியில் ஆளுநர் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்த போது, இந்த ஆளுநர் அல்ல, இதற்கு முன்னுக்கு இருந்த ஆளுநர் ஒருவர் இருக்கும் போது பிரதீபராஜா அவர்கள் இந்த காலநிலை சம்பந்தமான விடயங்களை பேச முற்பட்ட போது ஆளுநர் அதை செவிமடுப்பதில் ஆர்வம் கொள்ளாமல் அவர் சொல்லியிருக்கின்றார், எங்களுக்கு மீட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் ஆபிஷியல் டிபார்ட்மெண்ட், எனவே அவர்கள் சொல்வதைத்தான் நாங்கள் எங்களுடைய இதுக்கு எடுப்போம், மற்ற விடயங்களை நாங்கள் எடுக்க மாட்டோம் என்ற கருத்துப்பட சொல்லி அவரை ஒரு புறந்தள்ளினதாக அறிந்தேன். அடிப்படை என்னென்னா இதுதான். இப்பொழுதும் கூட என்ன சொன்னா அவருடைய அந்த அறிக்கைகளையும் அவருடைய இதுகளையும் யார் அவர் தான் தன்னுடைய சொந்த புத்தகத்துக்கால் தான் வெளியிடுகின்றார். அவர் உண்மையா அவருக்கு அந்த அத்தாரிட்டி இல்லை அதை டிக்ளேர் பண்றதுக்கு.
அப்படியே இந்த இடத்தில் யாழ் பல்கலைக்கழகமும் ஒரு பெரும் தவறு இழைக்கின்றது, ஏற்றுக்கொள்கிறீர்களா?
ஆனால் தனக்கு நிச்சயமாக என்னன்னு சொன்னால் நான் பிரதீபராஜா அவர்களிடம் கேட்டிருந்தேன். என்னன்னு சொன்னால், நீங்கள் இவ்வளவு விஷயம் செய்கின்றீர்களே, உங்களை இன்னும் இதில் இந்த துறையில் வலுவூட்டி அதை செய்வதற்கு உங்களுக்கு இத்தகைய வசதிகள் தேவை, வாய்ப்புகள் தேவை, விடயங்கள் தேவை என்றே அவருக்கு அது சரியான அதை பற்றி பேசுவதற்கே தயங்கினார். என்ற இந்த அளவிற்கு பல்கலைக்கழகம் எங்களுக்கு ஆதரவு அளிக்கும் இந்த விடயங்களை உண்மையாக எங்களுக்கு ஒரு மீட்ரோலஜிக்கல் யூனிட் ஒன்று நாங்கள் வைத்திருந்திருக்கோம். காலநிலை அவ்வளவு புள்ளியை வைத்திருக்கோம்.
இப்படியான காலப்பகுதியில் இது யாருடைய கட்டமைப்பின் கீழ் வருகின்றது? துணைவேந்தரின் கீழ் வருகின்றதா அல்லது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் வருகின்றதா அல்லது இவ்வாறான பொறிமுறைகளை கையாள வேண்டிய ஒரு பொறுப்புடையவர்கள் யார்?
இல்ல இல்ல அடிப்படையில் என்னன்னு சொன்னா எல்லாமே அந்த பல்கலைக்கழகத்தின் ஓவேந்தர் தலைமையில் தான் தீர்மானிக்கப்படும். சில விடயங்கள் தான் வரம்பு மீறினது மானிய ஆணைக்குழுக்கு போகலாம்.